ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அற்புத அருள் உரை. ஆதி விளக்கின் ஆட்சி துவங்கியது. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பினால் விரியும் ஆன்மாக்கள் ஈசனின் ஆற்றல்களினால் நிறையும் காலம் உதித்துள்ளது. அன்பு நிறை மானுடர்களே, சத்தியயுகம் எனும் தாமரை மலரின் மற்றுமோர் வீரிய இதழ் மலர்ந்துள்ளது. ஆதி விளக்கின் ஆட்சி காலம் துவங்கியது. உதித்திட்ட சூரியன் பெரும் ஆற்றல்களை பொழிகின்றார். ஒளிப்பாலம் என்பது வீரியம் அடைந்துள்ளது. ஆதி விளக்கு எனும் விண்ணாற்றல் விண்ணிற்கும் மண்ணிற்குமான ஒளிப்பாலத்தினை தன்னுள் ஏற்று உயர்ந்த சக்தி மண்டல கோபுரத்தோடு பிணைந்தது. ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளின் ஆற்றல்களினாலும் ஆசிகளினாலும் பரத கண்டம் முழுமைக்கும் ஆற்றல்களை பொழிந்து பாதுகாக்கும் ஓர் உயர்ந்தோங்கிய சக்தி மண்டல கோபுரம் உருவாக்கப்பட்டது. சூட்சமமாய் உருவான சக்தி மண்டல கோபுரம் என்பது நான்கு திசைகளிலும் அடித்தளம் நாட்டப்பட்டு பரத கண்டத்தின் மையத்திலும் பெரும் ஆற்றல் கலப்பினை உருவாக்கியது. உதித்திட்ட அமாவாசை தினம் என்பது சத்திய யுகத்தின் ஓர் உன்னத ஆற்றல் நிறைந்த தினமாகும். இன்றைய சூரிய உதய நாழிகை தோன்றிடும் முன்னரே அணையா விளக்குகளில் குடிகொண்ட பரமாத்ம ஒளிப்பாலம் என்பது ஆதி விளக்கிற்கு மாற்றம் அடைந்தது. கலியானது அறியா வண்ணம் இரவு பொழுது முழுவதும் பெரும் ஆற்றல் பரிமாற்றங்கள் இப்பூமியில் நிகழ்ந்தேறின.
ஓர் ஒளிப்பாலம் என்பது உருவாக்கப்படுவது கடினமான செயலாகும். அவ்வகையில் அகத்திய மகரிஷிகளாகிய எமது ஒளிப்பாலம் என்பது ஜோதியிலிருந்து ஆதி விளக்கின் உச்சத்திற்கு மாற்றம் அடைந்தது. மேலும் கால பைரவரின் ஒளி சக்தியும் ஆதி விளக்கினில் ஒடுங்கியது. முழு நிலவு காலம் துவங்கி அமாவாசை காலம் வரை இப்பிரபஞ்ச பேராற்றல்கள் பூமியில் உள்ள ஆதி விளக்கினால் ஈர்க்கப்பட்டது. இரவு பொழுது முழுவதும் உருவான பெரும் ஆற்றல் கலப்பினால் பலரும் உறக்கமின்றியே நிலைத்திட்டனர். அதி நுட்ப உணர்வு அலைகளை உணருகின்ற ஞானம் உடையவர்கள் சத்தியத்தினை உணர்ந்திருப்பர். ஆதி விளக்கு ஆட்சி பொறுப்பினை ஏற்றது. புதியதாய் உருக்கொண்ட சதுர்யுகத்தின் முதன்மை கால அங்கமான சத்திய யுகத்தினை துவக்கி ஆண்டிடும் பொறுப்பினை ஆதி விளக்கானது ஏற்றது. பெருகவுள்ள ஆதி விளக்குகள் யாவும் சிற்றரசர்களாகவும் பேரரசர்களாகவும் நிலைத்து உயரிய பணியாற்ற உள்ளன. ஆற்றல் பரிமாற்றம் என்பது ஆன்ம அணுவின் அதி உன்னத செயலாகும். ஓர் ஆன்ம அணுவானது தனது ஒளி இழைதனைக் கொண்டு எண்ணற்ற செயலாற்ற வல்லது. இன்றைய விடியலே இவ்வுலகிற்கு ஓர் உன்னத விடியலாகும். ஆதி விளக்கு அரசாளும் பொறுப்பினை ஏற்றது. ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளோ அதி உன்னத செயலொன்றினை தனது ஆன்ம பலம் கொண்டு உருவாக்கியுள்ளார். ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகள் ஆற்றிய உன்னத செயல் குறித்தே அனைவரும் அறியக்கடவது. ஓர் மாபெரும் அதி உன்னத சக்தி மண்டல கோபுரத்தினை தனது முழுமையான ஆன்ம சக்தி கொண்டு உருவாக்கி உள்ளார். ஒவ்வொரு ஆதி விளக்குகளுக்கும் ஆற்றல்களை நல்கக்கூடிய சக்தி மண்டல கோபுரத்தினை உருவாக்கிடும் முன்னர் அதிதீவிர ஆற்றல்களை பிரபஞ்சத்திலிருந்து ஈர்த்து அருளக்கூடிய மகோன்னதமான சக்தி மண்டல கோபுரம் தனை உருவாக்கிட அடித்தளம் அமைத்திட்டார். பாரத தேசத்தின் மூன்று முக்கிய பகுதிகளில் இன்றைய விடியலின் முற்பொழுதுகளில் உன்னதம் வாய்ந்த மா மகா சக்தி மண்டல கோபுரம் ஒன்று ஸ்ரீ ஹயக்ரீவரால் நிர்மாணிக்கப்பட்டது. பாரதத்தின் தென் எல்லை, மத்திய பாரதம் மற்றும் வட எல்லையில் உள்ள உயரிய மூன்று சக்தி பீடங்களில் மாபெரும் அடித்தளம் அமைக்கப்பட்டது. தென் எல்லையில் காவல் காக்கும் ஸ்ரீ கன்னியாகுமரியின் ஆலயத்தினை மையமாகக் கொண்டு அறுபது அடி ஆழமும் அறுபது அடி விட்டமும் கொண்ட ஓர் வட்ட வடிவ சுழல் உருவாக்கப்பட்டு சக்தி மண்டல கோபுரத்தின் ஒரு பாதமானது பிரதிஷ்டை புரியப்பட்டது. அறுபது நாழிகை நேரங்களாய் முனைந்து செயலாற்றிய ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகள் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தினை மூன்று பகுதிகளில் பாதம் பதித்து செயலாற்றிட உதவியுள்ளார். மத்திய பாரதத்தில் அமைந்துள்ள உஜ்ஜயனி ஆலயத்தின் ஆதிசக்தியினை மையமாகக் கொண்டு மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் மையப் பகுதியானது சூழ் கொண்டது. ஆங்கேயும் அறுபது அடி ஆழமும் அறுபது அடி விட்ட அளவும் கொண்ட அடித்தள பாதமானது பதிக்கப்பட்டது. மேலும் வட எல்லையில் உள்ள வைஷ்ணவி மாதேவி ஆலயத்தினை மையமாக கொண்டும் மற்றுமோர் பாதம் பதிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேர்கோட்டினில் உள்ள கன்னியாகுமரி, உஜ்ஜயனி மற்றும் வைஷ்ணவி ஆலயங்களை மையமாக கொண்டு மூன்று பாதங்களை ஆழமாய் பதித்துள்ள மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளின் ஆற்றல்களினால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு மண்டல காலத்திற்கு அடித்தளமாய் அமைக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆற்றல்கள் வழங்கப்படும். பின்னர் மீண்டுமோர் மண்டல காலத்திற்கு ஆற்றல்களால் நிறைக்கப்பட உள்ள இரு பாதங்கள் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் சக்தி பீடங்களை மையமாக கொண்டு உருவாக்கப்படும்.
அறுபது அடி ஆழமும் அறுபது அடி அகலமும் கொண்ட சக்தி மண்டல கோபுரத்தின் அடித்தளம் என்பது கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் நிர்மாணிக்கப்பட்ட பின்னர் அனைத்து உயர்குலத்து ஆன்மாக்களும் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தினில் குடிகொள்ளத் துவங்குவர். ஆதி விளக்கு என்பது எங்கும் பரவியே ஆட்சி புரிவதற்கு பிரபஞ்ச சக்திகளை ஈர்த்து வழங்குகின்ற உன்னத சக்தியாக ஆதிசக்தியின் மூல ஆற்றல்களே விளங்கிடும். கன்னியாகவும் அன்னையாகவும் மாகாளியாகவும் விளங்குகின்ற சக்தியின் ரூபங்கள் சக்தி களஞ்சியங்களாகும். தெற்கு, வடக்கு மற்றும் மத்திய பாரதத்தில் அடித்தளம் கண்ட மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது ஒரே நேர்கோட்டினில் மூன்று சத்தியயுக வாயில்களும் உதித்திட உதவிடும். ஆதி விளக்கின் அரசாட்சிக்கு உதவிடும் பொருட்டு பிரபஞ்ச பேராற்றல்கள் புவியினை அடையத் துவங்கியுள்ளன. கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பிரதிஷ்டை கண்ட பின் ஆதி விளக்குகள் அனைத்தும் வீரியமாய் செயல்புரிய துவங்கிவிடும். யாம் உரைத்தவற்றை உணர்ந்து ஏற்று செயல்புரிய கடவது. காகபுஜண்ட மகரிஷிகளின் கோரிக்கையினை ஏற்று முக்கோண தீபச் சுடர் பொருத்தி தங்களது ஆன்ம ஆற்றல்களை உட்செலுத்தி வழிபட்ட அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு பூரண ஆசிகளை பொழிகின்றோம். இன்றைய பொழுது முழுவதுமே உருவாகின்ற நுண்ணிய அதிர்வு அலைகளின் மாற்றங்களை ஆழமாய் உணரக் கடவது. அடித்தளங்களை ஏற்ற சக்தி பீடங்கள் வீரியமடையும், அதிர்வுகளையும் ஏற்கும். அதி உன்னத மாற்றங்கள் நிகழ்ந்தேறிடும். அனைவரும் தியான நிலைகளையும் மோன நிலைகளையும் ஏற்று இன்றைய பொழுது முழுவதும் பிரார்த்தனைகள் புரிய கடவது. பூரண நல் ஆசிகள்.